வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோங்க. முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் madan gowri இருக்கார் பார்த்தீங்களா, அவர் சேனலுக்கு ஒரு நேர்காணல் வந்து கொடுத்தாரு. நம்ம நேற்று போட்ட வீடியோலேயே சொல்லியிருந்தோம், madan gowri யை பொறுத்த வரைக்கும் பாஜகவுக்கு எதிரான சித்தாந்தம் கொண்டவர் தான், மத்திய அரசாங்கம் ஹிந்தியை திணிக்க பார்க்குறாங்க அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் இருக்கிறவர் தான் madan gowri. அவருடைய சேனலுக்கு வந்து போய் அண்ணாமலை அவர்கள் டஃப்பான கொஸ்டின்ஸை கேளுங்க அப்படின்னு வாலண்டியராக கேட்டு அந்த நேர்காணலை வந்து அட்டன் பண்ணாரு அண்ணாமலை அவர்கள். அதுலேருந்து நம்ம சொல்லியிருந்தோம், தமிழக அரசியல் களத்தில் அண்ணாமலை மாதிரி கட்சா பேட்டி கொடுக்கக்கூடிய ஒரு தலைவர் இப்போ அதிகமாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லியிருந்தோம். இப்போ என்ன விஷயம்னா, madan gowri யுடைய அந்த நேர்காணல் இருக்கு பார்த்தீங்களா, அண்ணாமலை madan gowri நேர்காணல், அது வேற லெவல் ஹிட்டுங்க. கிட்டத்தட்ட ஒரு மில்லியனுக்கு அதிகமான பார்வையாளர்களை யூடியூப்ல வந்து பார்த்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் யூடியூப்ல ட்ரெண்டிங் அடிச்சிருக்கு அந்த வீடியோ அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்க முடியுது. ஓகே, இப்போ இதை பார்த்துட்டு திராவிட கட்சிகள் பார்த்தீங்க அப்படின்னா புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. புலம்புறது மட்டும் இல்லாமல் madan gowri இருக்கார் பார்த்தீங்களா, madan gowri யையும் சங்கியாக்காம விட மாட்டாங்க போல திராவிட கட்சிகள் அப்படிங்கிற ஒரு டாபிக்கை வந்து பார்க்க முடியுது. நார்மலாக அதிக சங்கிகளை உருவாக்குறதே யாரு அப்படின்னா அண்ணாமலையோ modi யோ கிடையாது, திமுக தான் அப்படின்னு கூட நம்ம நிறைய மீமை வந்து பார்க்குறோம். அது மாதிரி என்ன நடக்குது அப்படின்னா, இப்போ madan gowri இருக்கார் பார்த்தீங்களா, madan gowri குறித்து அவரை வந்து விமர்சனம் பண்றது, இழிவாக பேசுறது, அண்ணாமலையை பேட்டி எடுத்த ஒரே காரணத்துக்காக விமர்சனம் பண்றது, இதெல்லாம் வந்து நம்ம சமூக வலைதளத்தில் அதிகமாக வந்து பார்க்க முடியுது. அதுல இந்த தாமோதரன் பிரகாஷ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பத்திரிகையாளர், அவர் பத்திரிகையாளரே கிடையாது, பத்திரிகையாளர்லாம் இப்படியெல்லாம் வந்து நடந்துக்க மாட்டாங்க. அவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அண்ணாமலையை வந்து பேட்டி எடுத்த ஒரே காரணத்துக்காக madan gowri இருக்கா பார்த்தீங்களா, அவருடைய பர்சனல் வாழ்க்கைக்குள்ள போறது, அவருடைய தனிப்பட்ட ஒரு பிரைவசி இருக்கும் பார்த்தீங்களா, அதுக்குள்ள போய் அவரை வந்து விமர்சனம் பண்ற மாதிரி வந்து ஒரு பதிவு வந்து போட்டிருக்காரு. என்னன்னா, ஒரு முறை madan gowri அவர்களுடைய ஒரு பிரைவேட் கான்வர்சேஷன் வந்து சமூக வலைதளத்தில் வந்து லீக் ஆனிச்சு. அதை எடுத்து வந்து madan gowri யை யாரோ வந்து இழிவாக பேசியிருக்காங்க. அதை இந்த நபர் வந்து எடுத்து போட்டு என்ன சொல்லியிருக்காருன்னா, ஆடு கூட சேர்ந்ததும் என்னவெல்லாம் வெளியே வருது பாரு அப்படின்னு சொல்லிட்டு பதிவு வந்து போட்டிருக்காரு. இவரெல்லாம் எப்படி பத்திரிகையாளர்னு வந்து வெளியே சொல்லிக்கிறாரு அப்படிங்கிறது பொதுமக்களுடைய கருத்தா வந்து இருக்கு. இது முதல் டாபிக். ஓகே, ஒரு கருத்தியல் அப்படின்னா கருத்தியல் ரீதியாக விமர்சனங்களை முன்வைக்கணும். அதை விட்டுட்டு ஒருத்தங்களுடைய பிரைவசிக்குள்ள போய் பர்சனல் விஷயத்துக்குள்ள போய் அட்டாக் பண்றது மட்டமான பிஹேவியர் அப்படிங்கிறது தான் என்னுடைய பார்வை. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நேற்று வந்து ஏப்ரல் பதினாலு தமிழ் புத்தாண்டு. தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்களை திமுக தரப்புல இருந்து இன்னும் யாரும் சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய வேதனையை நம்ம வந்து நேற்று வந்து தெரிவிச்சிருந்தோம். இதுல ஒரு பெரிய ஒரு டிபேட் வந்து நடக்குதுங்க. என்ன அப்படின்னா, ஏப்ரல் ஒன்று ஏப்ரல் பதினாலு இருக்கு பார்த்தீங்களா, சித்திரை ஒன்று சித்திரை ஒன்று வந்து தமிழ் புத்தாண்டு கிடையாது, தை ஒன்று தான் தமிழ் புத்தாண்டு அப்படின்னு சொல்லிட்டு திமுகவினர் நீண்ட காலமாக வந்து சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. நித்திரையில் இருக்கும் தமிழா, சித்திரை ஒன்று இல்லை உனக்கு தமிழ் புத்தாண்டு, தை ஒன்று தான் தமிழ் புத்தாண்டு அப்படின்னு சொல்லிட்டு சில வாய்ஸ் ஓவர்லாம் நம்ம வந்து பார்க்க முடியும்.
ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா சமீப காலமாக திமுக அதை பற்றிய பேச்சையே வந்து எடுக்க மாட்டாங்க. தை ஒன்று தான் தமிழ் புத்தாண்டு, சித்திரை ஒன்று கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இப்படிப்பட்ட பேச்சையே வந்து தொடங்க மாட்டாங்க. ஓகே, வாழ்த்து வந்து சொல்லலை, அது இருக்கட்டும். ஆனால் இந்த மாற்றி வந்து சொல்றது இருக்கு பார்த்தீங்களா, தை ஒன்று சித்திரை ஒன்றுக்கு பதிலாக அப்படிங்கிற அந்த ஒரு பாலிடிக்ஸை அவங்க பண்ணுறது இல்லை அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. அதுக்கு என்ன காரணமாக இருக்கும்? நிச்சயமாக என்னையை பொறுத்த வரைக்கும் பாஜகவுடைய எழுச்சி வந்து ஒரு காரணமாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இப்போதைக்கு ஏதாவது வாய விட்டாங்க அப்படின்னா தை ஒன்று தான் தமிழ் புத்தாண்டு, சித்திரை ஒன்று கிடையாது அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா பாஜக வந்து இப்போ ஒரு வலிமையான தலைவருக்கு கீழே தமிழக பாஜக வந்து இயங்குது. அண்ணாமலை அதை வச்சு ஒரு போராட்டம் நடத்துறது, இது மாதிரி திமுகவுக்கு சில கெட்ட பேரை வந்து ஏற்படுத்தி கொடுத்துருவாரு. எதுக்காக அந்த டாப்பிக்கை வந்து தொட்டுக்கிட்டு டச் பண்ணிக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு திமுக அமைதியாக இருக்காங்கன்னு நினைக்கிறேன். இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நாம் தமிழர் கட்சியுடைய தலைவர் சீமான் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் தேர்தல் பரப்புரையில ஒரு விஷயம் பேசியிருக்காரு. என்ன பேசியிருக்காருன்னா, ராணுவ ரகசியம் அப்படின்னு இருக்குதா, ஒன்று இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி எழுப்பியிருக்காரு. அதுக்கான விளக்கம் என்ன கொடுத்திருக்காருன்னா, அனைத்து இராணுவ தளவாடங்கள் இருக்கு பார்த்தீங்களா, எல்லாத்தையுமே அந்நிய நாடுகள்ல இருந்து இறக்குமதி வந்து பண்றோம். அப்படி இருக்கும்போது எவ்வாறு இராணுவ ரகசியம் அப்படிங்கிற ஒண்ணு இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சீமான் அவர்கள் பேசியிருக்காரு. சீமான் அவர்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ வந்து கரெக்டு தான். என்ன அப்படின்னா, இராணுவ தளவாடங்களை அந்நிய நாடுகள்ல இருந்து நம்ம இறக்குமதி செய்யும் போது அவங்களுடைய எக்யூப்மெண்ட் எல்லாம் நம்ம வந்து அவங்களுடைய டெக்னாலஜி இதெல்லாம் வந்து நம்ம வந்து பயன்படுத்தும் போது அப்ப ரகசியம் அப்படிங்கிறது எப்படி வந்து காக்க முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வியை வந்து எழுப்பியிருக்காரு. இது வந்து சரியான ஒரு புரிதல் தான். ஆனா முக்கியமா நம்ம இந்தியா வந்து இதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்கு அப்படிங்கிறத கொஞ்சம் பிரிச்சு பார்க்கணும். ஓகே, ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்பாக பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே அனைத்து இராணுவ தளவாடங்களையும் அந்நிய நாடுகள்ல இருந்து நம்ம இறக்குமதி மட்டும்தான் செஞ்சுக்கு இருந்தோம் அப்படிங்கிறது ஃபேக்ட். ஆனால் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா மேக்சிமம் நம்ம இந்தியாவிலேயே மேக் இன் இந்தியா அப்படிங்கிற திட்டத்தின் கீழே தயாரிக்கப்படுது அப்படிங்கிறதான் ஃபேக்ட். தயாரிக்கிறது மட்டும் இல்லாமல் பல உலக நாடுகளுக்கு நம்மளுடைய இராணுவ தளவாடங்கள் இருக்கு பார்த்தீங்களா, அதை ஏற்றுமதி பண்றோம் அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்க முடியுது. சமீபத்தில் கூட ஒரு புள்ளி விவரத்தை வந்து நம்ம பார்க்க முடிஞ்சிச்சு. கிட்டத்தட்ட இருபத்தி ஓராயிரம் கோடி ரூபாயை தாண்டி இருக்கு இந்த வாட்டி டிஃபென்ஸ் எக்ஸ்போர்ட் அப்படின்னு சொல்லிட்டு சமீபத்தில் கூட ஒரு செய்தியை வந்து கேள்விப்பட முடிஞ்சிச்சு. அதனால நிச்சயமா அந்த பாயிண்டை நோக்கி இந்தியா வேகமா நகர்ந்துக்கு இருக்கு. அந்நிய நாடுகள்ல இருந்து இராணுவ தளவாடங்களை ஒரு ஒரு சதவீதம் கூட இராணுவ தளவாடங்களை இறக்குமதி செய்யாம முழுக்க முழுக்க இந்தியாவிலே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உருவாக்குவதற்கான அந்த நிலையை நோக்கி இந்தியா வேகமாக முன்னேறி இருக்கு அப்படிங்கிறதான் என்னுடைய பார்வை. இந்த மூணு டாபிக்ஸ் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.